நண்பர்கள் அனைவருக்கும் நமது மேடையின் நல்வணக்கம். நண்பர்களே, நமது மேடையில் நாம் பேச இருப்பது செய்தியாளர்களை வச்சு செய்த அண்ணன் செங்கோட்டையன் என்பது குறித்து தான். பொதுவாக நாம் இது போன்ற வார்த்தைகளை பயன்படுத்த விரும்புவதில்லை, இருந்தாலும் வேறு வழி இல்லாமல் இந்த விஷயத்தில் பயன்படுத்துகிறோம். அது என்ன விஷயம் என்பது குறித்து பேசுவதற்கு முன்பாக இந்த காணொளியை அனைவரும் பாருங்கள்.
நான் பத்தீஸ்வரர் கோயிலுக்கு போயிட்டு வந்திருக்கிறேன். இவங்க நாளைக்கு கூட்டம், பொதுக்கூட்டம், அதுக்கு நோட்டீஸ் கொடுக்க வந்திருக்காரு சொன்னாங்க. எனக்கு ஃபோன் பண்ணாங்க, அவ்வளோதான். ஆளுக்கு ஒரு திருநீரிட்டு போங்க சாமி. இந்த திருநீரிட்டு போங்க, நீங்கள் அதை தவிர வேண்டாம்.
காணொலியை பார்த்த அனைவருக்கும் புரிந்திருக்கும் இது என்ன விஷயம் என்று. ஆம் நண்பர்களே, சென்னை உயர்நீதிமன்றம் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக உட்கட்சி விவகாரங்களை தேர்தல் ஆணையம் விசாரிக்கலாம் என்கின்ற ஒரு தீர்ப்பை வழங்கிய சிறிது நேரத்தில் தமிழ்நாட்டில் இருக்கின்ற அனைத்து முன்னணி ஊடகங்களும் ஒரே பிரேக்கிங் நியூஸ். ஈரோட்டில் முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் அவசர ஆலோசனை கூட்டம், செங்கோட்டையன் அவர்கள் திடீர் ஆலோசனை, செங்கோட்டையன் அவர்கள் தனது ஆதரவாளர்களுடன் அவசர ஆலோசனை, இன்னும் சிலர் தீர்ப்பு வந்ததை அடுத்து ஆலோசனை, தீர்ப்பு வந்ததை அடுத்து முக்கிய நிர்வாகிகளுடன் ஆலோசனை, இப்படி அவர்களுக்கு என்னென்ன தோன்றியதோ அப்படியெல்லாம் வார்த்தைகளை போட்டு ஒரே பிரேக்கிங் நியூஸ். தமிழகம் முழுக்க இருந்த அனைவரையும் இந்த செய்தி தொத்தி கொண்டது. எனக்கு ஒன்றுமே புரியவில்லை, எதன் அடிப்படையில் இந்த முன்னணி ஊடகங்கள் இப்படி ஒரு செய்தியை வெளியிடுகிறது? உங்களுக்கு இப்படியெல்லாம் செய்தியை வெளியிடலாம் என்று யார் அதிகாரம் கொடுத்தது? ஒன்று, அந்த நிகழ்வு நடக்க வேண்டும், அதை நீங்கள் ஆதாரத்தோடு பார்க்க வேண்டும், படம் பிடிக்க வேண்டும், பிறகு அதை ஒளிபரப்ப வேண்டும். அல்லது சம்பந்தப்பட்டவர்கள் அந்த விஷயத்தை உங்களுக்கு சொல்ல வேண்டும், உறுதிப்படுத்த வேண்டும். எந்த விஷயமே இல்லாமல், எந்த முகாந்தரமுமே இல்லாமல் ஒரு மிகப்பெரிய கட்சியை, தமிழகத்தை அதிக ஆண்டுகள் ஆண்ட ஒரு கட்சியை சிறுமைப்படுத்தும் விதமாக, குறிப்பாக எம்ஜிஆர் காலத்திலிருந்து இந்த இயக்கத்தில் இருந்து வருகின்ற அண்ணன் செங்கோட்டையன் அவர்களை, அவருடைய கட்சி விசுவாசத்தை சிறுமைப்படுத்தும் விதமாக இப்படி ஒரு செய்தியை வெளியிட்ட ஊடகங்கள், அவர் மறுத்து விட்டாரே, இப்பொழுது என்ன செய்வீர்கள்? பகிரங்க மன்னிப்பு கேட்பீர்களா? இங்கே சுவாரஸ்யமான விஷயம் என்னவென்றால், அண்ணன் செங்கோட்டையன் அவர்கள் அப்பொழுது வீட்டிலேயே இல்லை, அவர் எங்கோ ஒரு கோவிலுக்கு சென்று விட்டார். இவர்கள் அங்கு வந்த கட்சிக்காரர்களை பார்த்துவிட்டு ஒட்டுமொத்த ஊடகங்களும் அங்கே குமிந்து விட்டார்கள். அண்ணன் செங்கோட்டையன் அவர்கள் கட்சிக்காரர்களுக்கு தகவல் சொல்கிறார். என்ன சொல்கிறார்? நான் ஒரு 11, 11:30 மணிக்கு வந்து விடுகிறேன் என்று அவர் தகவல் சொல்கிறார். இந்த செய்திகளை அங்கே இருந்தவர்கள் அரைகுறையாக கேட்டுவிட்டு 11 மணிக்கு கூட்டம், 11:30 மணிக்கு கூட்டம் என்று அவர்கள் இஷ்டத்திற்கு அடித்து விட்டார்கள். அப்படித்தான் அண்ணன் செங்கோட்டையன் அவர்களும் குறிப்பிட்டார்கள். இவர்கள் சொன்னது போல அண்ணன் செங்கோட்டையன் அவர்கள் வந்தார்கள். காரை விட்டு இறங்கியவுடன் அவர் இவர்கள் ஆவலோடு காத்திருந்ததை பார்த்துவிட்டு எல்லோருக்கும் ஒரே பதிலாக விபூதி அடித்து விட்டார். இங்கே பாருங்கள், நான் இப்போ தான் கோயிலுக்கு போயிட்டு வர்றேன், வந்ததுக்கு எல்லாரும் திருநீர் இட்டுக்கிட்டு போங்க, அவ்வளவுதான் செய்தி என்று சொல்லிவிட்டார். அதன் பிறகு இவர்கள் விடுவார்களா? அவரை விடவில்லை. இல்லை இல்லை, என்ன நடந்தது, அப்படி இப்படி என்று அவர்களிடம் கேள்வியை கேட்க அவர் மிக தெளிவாக சொன்னார். ஏன் இதற்கு முன் என் வீட்டில் இவ்வளவு ஆட்கள் வந்ததில்லையா? இன்று 50-100 பேர் வந்திருப்பதை கேட்கிறீர்களே, எப்பொழுதுமே என் வீட்டில் 100-200 பேர் வருவது சகஜம்தானே. வருவார்கள், இருந்து காஃபி சாப்பிடுவார்கள், பிறகு கலந்து ஆலோசித்து விட்டு செல்வார்கள். இன்று குறிப்பாக 3 இடங்களில் கூட்டம், அதற்காக வந்திருக்கிறார்கள் என்று மிக தெளிவாக மிக பொறுப்பாக ஒரு கட்சியின் முன்னணி தலைவர் என்பதை அவர் அங்கே நிரூபித்தார். அப்படியும் அவர்கள் விடவில்லை. இல்லை, நீங்கள் சொன்ன அந்த 2 வார்த்தைகள் தானே என்று அந்த பழைய அத்திக்கடவு அவிநாசி திட்ட பாராட்டு விழா குறித்து அந்த கேள்வியை கேட்கிறார்கள். அதற்கு அண்ணன் செங்கோட்டையன் அவர்கள் அது அன்றோடு முடிந்துவிட்டது என்று மிக அழகாக ஒற்றை வரியில் அதற்கு முற்றுப்புள்ளி வைத்துவிட்டு கிளம்பிவிட்டார். நான் என்ன கேட்கிறேன், நீங்கள் அவ்வளவு நேரம் காலையிலிருந்து ஒரு 2 மணி நேரமாக தலைப்புச் செய்தி பிரேக்கிங் நியூஸ் போட்டுக்கொண்டே இருந்தீர்களே, எதன் அடிப்படையில் போட்டீர்கள்? அண்ணன் செங்கோட்டையன் உங்களுக்கு சொன்ன செய்தி என்ன? வந்ததற்கு விபூதியை பூசிக்கொண்டு செல்லுங்கள் என்று தான் சொன்னார். செய்தி அல்ல, கொஞ்சோண்டு விபூதி இருக்கிறது, அதை பூசிக்கொண்டு செல்லுங்கள் என்று அவர் சொன்ன பொழுது உண்மையாகவே எனக்கு ஒரு திரைப்படத்தின் நகைச்சுவை தான் ஞாபகத்திற்கு வந்தது. ஒரு படத்தில் வடிவேல் அவர்களிடம் கொடுத்த பணத்தை வசூல் பண்ண அந்த பணம் கொடுத்தவர் வருவார். அவரிடம் பணம் இல்லை என்று சொல்வார் வடிவேல். பணம் இல்லாட்டி என்ன, உன் கிட்னியை கொடு என்பார். அதை ஒருத்தர் எடுத்துக்கொண்டு சென்று விட்டார் என்பார். இன்னொரு கிட்னியை கொடு என்பார். அதையும் இன்னொருத்தர் வந்து முன்னாடியே எடுத்துக்கொண்டு போய்விட்டார் என்பார். அப்போ உன்னோட கிட்னியே இல்லையா என்பார். அதுக்கு வடிவேல் சொல்லுவார், கிட்னியெல்லாம் இல்லை, கொஞ்சோண்டு சட்னி இருக்குது, வேணா வாங்கி சாப்பிட்டுட்டு போ அப்படின்னு சொல்லுவார். அப்படித்தான் இருந்தது அங்கே கூடியிருந்த செய்தியாளர்களுடைய நிலை. இவர்கள் செங்கோட்டையன் ஏதாவது செய்தியை சொல்லுவார், நாம் செய்தியாக்கலாம் என்று ஆவலோடு காத்திருக்க, உங்களுக்கு செய்தியெல்லாம் இல்லை, கொஞ்சம் விபூதி தான் இருக்கிறது, ஆளுக்கு கொஞ்சம் பூசிக்கொண்டு செல்லுங்கள் என்று அவர் புறப்பட்டு சென்று விட்டார். இதை நாம் இங்கு ஏன் குறிப்பிடுகிறோம் என்றால், எதற்காக இந்த வேலை, எவருக்காக இந்த வேலை? ஊடகங்களுக்கு இதுதான் தர்மமா, இதுதான் அறமா? அப்படி என்ன இது மிக முக்கியமான செய்தி? ஒருவேளை செங்கோட்டையன் அவர்கள் அதிமுகவில் அதிருப்தியில் இருப்பதாகவே வைத்துக்கொள்வோம். அப்படி இருந்தால் உங்களுக்கு என்ன? அதை அவரும் கட்சியினுடைய பொதுச் செயலாளரும் கட்சியினுடைய நிர்வாகிகளும் பேசிக்கொள்வார்கள். அவர் குறிப்பிட்டது மிக சாதாரண விஷயம். அண்ணன் செங்கோட்டையன் அவர்கள் சொன்னதைத்தான் எல்லா கட்சி நிர்வாகிகளும் வைத்திருக்கலாமே, தலைவர்கள் படம் தானே என்று சொன்னார்கள். அதில் யாருக்கும் மாற்று கருத்தே இல்லையே. எங்களுடைய கழக பொதுச் செயலாளர் சொன்னதும் அதுதான். நமக்கு முன்னாடியே தெரிந்திருந்தால் நாம் அதை செய்திருக்கலாம், நாமும் அதை கவனிக்கவில்லை, அவர் கவனித்திருக்கிறார். என்ன ஒன்று, அண்ணன் நம்மிடம் நேரடியாக சொல்லியிருக்கலாம், சொல்லவில்லை என்றுதான் கழக பொதுச் செயலாளரும் இந்த விஷயம் குறித்து சொல்லியிருக்கிறார். இதுதான் உண்மை. ஒரு விவசாய சங்கத்தினர் பாராட்டு விழா நடத்துகிறார்கள், அவர்களை அப்படி நடத்துங்கள் இப்படி நடத்துங்கள் என்று விழாவிற்கு விருந்தினராக செல்லும் நாம் எப்படி சொல்ல முடியும்? அவர்கள் என்ன நினைத்து அப்படி செய்தார்கள் என்று தெரியவில்லை. அண்ணன் செங்கோட்டையன் அவர்கள் அது சம்பந்தமாக அவருடைய கருத்தை சொல்ல அவருக்கு உரிமை இருக்கிறது. சொல்லி 2 நாட்கள் ஆகிவிட்டது, முடிந்து விட்டது. இன்று இந்த தீர்ப்பு வந்த பிறகு இப்படி ஒரு செய்தியை, இப்படி ஒரு பொய் செய்தியை, இப்படி ஒரு அவதூறை அனைத்து ஊடகங்களும் பரப்பினீர்களே, இதற்கு உங்களுக்கு யார் தண்டனை கொடுப்பது? ஊடகம் என்றால் எதை வேண்டுமானாலும் பேசலாமா? பிறகு உங்கள் மீது எப்படி நம்பிக்கை வரும்? தயவு செய்து மீண்டும் நாம் வேண்டுகோள் வைப்பது, ஜனநாயகத்தின் மிகப்பெரிய தூண், 4வது தூண் என்றாலும் மிகப்பெரிய தூண் ஊடகம்தான். அதில் எல்லளவு மாற்று கருத்து அல்ல. அந்த மாண்பை, அந்த நம்பிக்கையை அனைத்து ஊடகங்களும் காப்பாற்ற வேண்டும் என்பதுதான் நமது வேண்டுகோள். நன்றி, வணக்கம்.